நாமும் செல்வோம், அவரோடு இருப்போம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது இயேசுவின் 12 திருத்துதர்களில் ஒருவரும் இந்திய நாட்டின் பாதுகாவலரும் மறைசாட்சியுமான புனித தோமாவின் சென்ட் தாமஸ் தி அப்பாசல் பெருவிழாவை கொண்டாடுகிறது. தோமா என்றதும் சந்தேக பேர்வழி என்ற வார்த்தை நம் நினைவுக்கு வருவது தவிர்க்க முடியாததாகிவிட்டது. மிகவும் வேதனையானது. ஆனால் அவர் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கைக்கு மிக பெரிய எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கிறார். அதற்கு அவர் பேசிய 3 வார்த்தைகள் சாட்சியாக இருக்கிறது. அவற்றை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக நம்பிக்கையோடு தோமா செய்த வல்ல செயல் ஒன்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் தோமா சின்ன மலையில் இருந்தபோது அவரது போதனையை கேட்க பல இடங்களிலிருந்தும் மக்கள் வந்தார்கள். நேரம் போனது தெரியாமல் தனது போதனையை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் தாகத்தால் தவிப்பதை அறிந்த தோமா அருகிலிருந்த குன்றின் மேல் தன் கையில் இருந்த கோலால் நம்பிக்கையோடு தட்ட அதிலிருந்து தண்ணீர் பீறிட்டு வந்தது. உடனே மக்கள் அதில் நீர் அருந்தி தங்கள் தாகத்தை தணித்துக் கொண்டார்கள். தோமா ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு குன்றை தட்டியதால் தான் அதிலிருந்து தண்ணீர் வந்தது. அது இன்றைக்கும் வந்து கொண்டு இருக்கிறது. அதை நம்பிக்கையோடு அருந்தும் மக்கள் நலம் பெற்று வருகிறார்கள். தோமா ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதற்கு இந்த நிகழ்வே பெரிய சான்றாக இருக்கிறது. தோமா ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்கு சான்றாக இருக்கும் முதல் வாக்கியம் 1, நாமும் செல்வோம், அவரோடு இருப்போம். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். தோமா இவ்வார்த்தைகளை எத்தகைய சூழலில் கூறினார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் யூதேயாவிற்கு போவோம் வாருங்கள் என்று யோவான் நற்செய்தியில் 11ஆம் அதிகாரம் 7 பார்க்கிறோம். இயேசு தன் சீடர்களிடம் கூறிய போது அவர்கள் இயேசுவிடம், ரபி, இப்போது தானே யூதர்கள் உம்மேல் கல்லெறிய முயன்றார்கள், கல்லெறிய பார்த்தார்கள், மீண்டுமா அங்கே போகிறீர் என்று சொல்லி அவரை யூதேயாவிற்கு போக விடாமல் தடுக்க முயன்றபோதுதான் தோமா நாமும் செல்வோம், அவரோடு இருப்போம் என்கிறார்.
இங்கு இயேசுவின் மற்ற சீடர்கள் உயிருக்கு அஞ்சிய போது தோமா மட்டும் அஞ்சாமல் இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர் இறப்பினும் வாழ்வார் என்ற யோவான் நற்செய்தியின் 11ஆம் அதிகாரம் 25இல் பார்ப்பது போல இதை உணர்ந்தவராய் நம்பிக்கையோடு மேற் சொன்ன வாக்கியத்தை சொல்கிறார். இரண்டாவது, கைகளில் விரலையும் விலாவில் கையையும் இட வேண்டும் என்று யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 25இல் பார்க்கிறோம். இது தோமா ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் இரண்டாவது வாக்கியம். பலருக்கு இவ்வாக்கியம் தோமா உயிர்த்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என்பது போன்று தோன்றலாம். ஆனாலும் இவ்வாக்கியம் தோமா ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையையே உணர்த்துவதாக இருக்கிறது. எப்படி என்றால், தோமாவுக்கு எப்பொழுதும் முழு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தேடல் இருந்து கொண்டு இருந்தது. இதனாலும் சீடர்கள் ஒருவேளை ஆவியை கண்டுவிட்டு இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லக்கூடும் என்பதாலும், அவரது கையில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நம்ப மாட்டேன் என்கிறார் தோமா. ஆதலால் தோமா ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் பொருட்டே இவ்வார்த்தைகளை சொன்னார் என்று கூறலாம். மூன்றாவதாக, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று யோவான் நற்செய்தியில் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இது தோமா ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் மூன்றாவது வாக்கியமாகும். காயப்பட்ட தனது கைகளையும் விலாவையும் காண்பித்துவிட்டு இயேசு தோமாவிடம் ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று சொன்னவுடன்தான் தோமா நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் மிக சிறந்த நம்பிக்கை அறிக்கையை வெளிப்படுத்துகிறார். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தோமா இயேசுவை ஆண்டவராகவும் கடவுளாகவும் கண்டு நம்பிக்கை கொண்டார். அந்த நம்பிக்கையை இந்தியாவிற்கு வந்து கொல்லப்பட்டதன் மூலம் வெளிப்படுத்தினார். ஆதலால் நாமும் தோமாவைப் போல இயேசுவை ஆண்டவர், கடவுள் என நம்பி அவருக்கு சான்று பகர்ந்து அவரை மாட்சிப்படுத்துவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.